ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபியை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ஹை ப்ரோட்டீன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தோன்னா பச்சை பயிறு. இதை வந்து நம்ம நைட்டே வந்து ஊற வச்சிடணும். மார்னிங் பார்த்தோன்னா நல்லா வந்து இது மலர்ந்து வந்துடும். இது கூட நம்ம வந்துட்டு வெள்ளைப்பூடு, சீரகம், காய்ந்த மிளகாய் 3, சோம்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி கிரைண்டரில் நான் வந்து அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணுன்னா பெரிய மிக்சி ஜார்லேயும் அரைச்சிக்கலாம், உங்கள் கன்வீனியன்ட்டு தான். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கணும். இதை மிக்ஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இந்த தோசையை ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இதில் எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு வேக வைக்கணும். டபுள் சைடு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா வெந்து வரும். இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் பட்டாணி குழம்பு வச்சுருந்தேன். பட்டாணி ஹை ப்ரோட்டீன், ரெண்டுமே ப்ரோட்டீன் போது நமக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். பொதுவாக வெயிட் லாஸ் டயட் பிளானில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இனிமேல் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.